நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. Subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உட்பட எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இன்றைக்கி தேதி 6/6/2025. இந்த கூடூர் சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் தொடங்கி காலையில் ஒரு 8-9 மணி வரைக்குமே நடக்கும். நண்பர்களே, நம்ம டிடி கேட்டில் ஃபீடை தொடர்ந்து பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம டிடி கேட்டில் ஃபீடில் 20% ப்ரோட்டீன் மட்டுமே நம்ம மெயின்டைன் பண்ணுறது இல்லை, ஒரு மினரல் மிக்சருக்கு ஈக்குவலான கால்சியம் பாஸ்பரஸையும் நம்ம அதில் மெயின்டைன் பண்ணுறோம். அதனால் நீங்கள் எந்த விதமான சப்ளிமெண்ட்ஸையும் சேர்த்து கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம டிடி கேட்டில் ஃபீடை மட்டுமே நீங்கள் கொடுத்து கூட ஆடுகளை வளர்க்கலாம். அடுத்து எடுக்க போகிற பேட்சுக்கு நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய பாடி வெயிட்டில் 4 to 5% வரைக்கும் நம்ம டிடி கேட்டில் ஃபீடு கொடுத்தா போதும். நீங்கள் வேறு எந்த தீவனத்தையுமே கொடுக்க வேண்டியது இல்லை. அதாவது 1 கிலோ பாடி வெயிட்டுக்கு நீங்கள் 40 கிராம் அளவில் கொடுத்தா போதும். அதனுடைய டைஜஷன் நல்லா இருக்கும்போது 40லேருந்து 50 கிராம் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இதை காலையில் சாயந்தரம் 2 வேளையாக நீங்கள் பிரித்து கொடுக்கணும். காலையில் ஒரு 40%ம் ஈவினிங்கில் ஒரு 60%ம் கொடுத்தா போதும். நம்ம டிடி கேட்டில் ஃபீடு கொடுக்கும்போது 2 வேளை மட்டும் கொடுத்தா போதும். இடையில மதியத்தில் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நிறைய நண்பர்கள் நான் ஆந்திராவில் குட்டியை எடுத்து கொடுக்கறதுனால ஃபீடும் ஆந்திராவிலேருந்து தான் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. நான் இருக்கிறது சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு. இது ஆந்திரா பார்டர் அப்படின்றதுனால ஆந்திரா குட்டிகள் தேவைப்படுறவங்களும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஆனால் நம்ம ஃபேக்ட்ரி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் ஈரோடுக்கு பக்கத்தில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. ஈரோட்டில் இருந்தால் இந்த ஃபீடு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே சப்ளை ஆகிட்டுருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துக்குமே இந்த ஃபீடு போயிட்டுருக்கு. ஸோ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சென்டர் ஆஃப் the தமிழ்நாட்டில் இந்த ஃபீடு இருக்கிறதுனால உங்களுக்கு குயிக்காகவே வந்து சேர்ந்துடும். ఎంతగా అయింది నాది?
12,000.
ఎన్ని పిల్లలు?
58.
మొత్తం అట్నేనా?
మొత్తం అట్టే.
நண்பர்களே, 12,000த்துக்கு வேலை முடிஞ்சிருக்கு இந்த குட்டிங்க. ஜோடி 12,000, 58 குட்டி மொத்தம், சின்னது பெருசு எல்லாமே. ಯಾವ ఊరు వాళ్ళనా?
పెద్ద నాయన.
నేను ಯಾವ ఊరు మందే? ಯಾವ ఊరు, ಯಾವ ఊరు అన్న? చిత్తూరా? సాగుడికేనా వ్యాపారానికా?
நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 12,000 ரூபான்னு சொல்லி எடுத்திருக்காங்க. மொத்தம் 58 குட்டி. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 12, 12.5, 13 அந்த மாதிரி வரலாம். ஏன்னா 10 கிலோவிலேருந்து 15 கிலோ வரைக்கும் வர்ற குட்டிகள் இதில் இருக்குது. இந்த குட்டிகளை சித்தூர் பகுதியிலேருந்து வந்து எடுத்திருக்காங்க. வியாபாரத்துக்காக எடுத்திருக்காங்க. அதாவது சித்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற சந்தைகளில் கொண்டு போய் இந்த குட்டிகளை விற்பாங்க. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அனுபவம் இருக்கிறவங்க வாங்கி வளர்க்கலாம். மேய்ச்சல் வசதி இருந்தால் இன்னும் நல்லது. ஸ்டால் ஃபீடு தான் சொன்னாலும் கூட மில்க் ரீப்ளேசர் அந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம Ddcattlefeed மாதிரியான ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்தி இந்த குட்டிகளை வளர்க்கலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 58, జత 12,000 అని చెప్పి చిత్తూరు నుంచి వచ్చి ఎత్తున్నారు. ఈ పిల్లలన్నీ యావరేజ్గా ఒక 12 కిలోలు ఆ మారి రావచ్చు. 10 కిలోల నుంచి 15 కిలో అయ్యే పిల్లలు దీంట్లో ఉన్నాయి. యావరేజ్గా ఒక 12 కిలో రావచ్చు. ఈ పిల్లలన్నీ మంచి క్వాలిటీ అయిన పిల్లలు. బ్రీడింగ్ కూడా దీంట్లో వచ్చి పనికొచ్చే పిల్లలు ఉంటాయి. కాకపోతే ఫస్ట్ మంత్ మనం కొంచెం కేర్ఫుల్గా సాకాల. நண்பர்களே, இந்த மாதிரி சின்ன குட்டிகளில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான குட்டிகள் இருக்கும். விதை கிடாக்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய அருமையான குட்டிகள் இந்த சின்ன சைஸில் இருக்கும். ஆனால் நம்ம எடுத்து கேர்ஃபுல்லாக வளர்த்தோன்னு சொன்னால் அது ப்ரீடிங் பர்பஸ் மட்டும் இல்லை, பக்ரீத் பர்பஸ் கூட பயன்படும். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஏதோ காலையில் வந்து ஃபார்மாலிட்டிக்காக வீடியோ எடுத்து போடுறது கிடையாது. குறிப்பாக வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நைட்லேயே வியாபாரம் நடக்குது. நல்ல குவாலிட்டியான குட்டிகள்லாம் நைட்லேயே கை மாறுது. ஸோ வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் சரியான விலைகள் உங்களுக்கு தெரியணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். ஜோடி 16,000 ரூபா சொன்னாங்க. நம்ம 13,000 ரூபாய்க்கு கேட்டோம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 14, 15 கிலோ வரும். ஆனால் அவங்க 15,000த்துக்கு கம்மி தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 16,000 చెప్పినారు. మనం 13,000కి అడిగినాం. ఆవరేజ్గా ఒక 13, 14 కిలోలు రావచ్చు. 15,000కి తక్కువ ఈయనని చెప్పినారు. మనం తీయలేదు. ఇస్తావు దాన్ని, దాంట్లో నీకు నష్టం అయిపోతుందా? దానికి కాదు,
అది అది కాదు, సొమ్ములు బట్టి నువ్వు అడగాలి కదా కరెక్ట్గా.
అడగాల. వాళ్ళు నిలిస్తే మనం మాట్లాడేది, నిలవలేదా ఏం చేస్తాం, పోతా ఉంటా.
పిలు.
చెప్తాం, చూస్తాం.
ఒక ఎట్ట పిలువు మాట్లాడదాం.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆவரேஜாக ஒரு 20 கிலோ இருக்கக்கூடிய குட்டிகள். ஜோடி 21 ரூபா சொல்கிறாங்க. ஒரு குட்டி 10,500 ரூபா சொல்கிறாங்க. நம்ம மேற்கொண்டு அதை பேசவே இல்லை. ரொம்ப அதிகமாக சொன்னாங்க, அநியாயமான விலை. அதனால் நம்ம கேட்கல, வந்துட்டோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు ఆవరేజ్గా ఒక 20 కిలోలు రావచ్చు. జత 21,000 చెప్పినారు. 10,500 పిల్ల, అన్యాయమైన విల. మనం దానివల్ల అడగలే, వచ్చేసినాము. இந்த குட்டிகளை ஏன் இந்த ரேட் சொல்கிறாங்கன்னா, ஆவரேஜாக ஒரு 20 கிலோ இருக்கக்கூடிய இந்த குட்டிகளுக்கு இப்போ தான் கொம்பு முளைக்குது. கை வச்சா கொம்பு படுற அளவுக்கு இருக்குது. நல்லா நீட்டு போக்கு இருக்குது. ஸோ இந்த குட்டிகள் வந்து நல்லா வளரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஆவரேஜாக ஒரு 4 மாதத்துலேயே வந்து 20 கிலோ வந்திருக்கு. அதனால தான் இந்த குட்டிகள் இந்த ரேட் சொல்கிறாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు ఎందుకు ఇంత రేటు చెప్తున్నారంటే, 4 నెలలు ఉండే ఈ పిల్లలు యావరేజ్ ఒక 20 కిలోలు ఉంది. ఇప్పుడు దా కొమ్ము మొలుస్తుంది. హెవీ సైజ్ వచ్చే కెపాసిటీ ఉన్నాయి కాబట్టి ఈ పిల్లల్ని ఆ రేటు చెప్తున్నారు. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் ஆவரேஜாக ஒரு 14 கிலோ இல்லை 13.5 கிலோ இருக்கும். ஜோடி 13,500 ரூபாய்க்கு சேல் ஆகிருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற லைன் மட்டும் இல்லை, பின்னாடி இருக்கிற லைனும் சேர்த்து மொத்தமாக 13,500க்கு சேல் ஆகிருக்கு. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల జత 13,500కి సేల్ అయి ఉన్నాయి. యావరేజ్గా ఒక 13.5, 14 కిలోలు రావచ్చు. యా ఊరు వాళ్ళు?
ఎవరు మాదా? మాది పుంగనూరునా.
ఎవరు? ఏ డిస్టిక్? చిత్తూరు డిస్టికా?
మాది అన్నమయ్య జిల్లా.
అన్నమయ్య జిల్లా పుల్లూరా? ఎంత కొన్నారు అయ్యి?
ఈ 19.5 వెయ్యి.
19.5 వెయ్యి. ఎన్ని పిల్లలు మొత్తం అయ్యి?
15.
ఇది నెక్స్ట్ బక్రీద్ దాకా సాగేదానికా ఎట్టా?
సాగుతా ఉంటాం ఒక 6 నెలలు అట్లా.
బక్రీద్ పర్పస్గానే లే. 6 నెలలు
అమ్ముకుంటా ఉండేది.
సరేనా, సరేనా. ఎంతకు అడిగినారా? ஆந்திர பிரதேஷ் அன்னமய்ய ஜில்லாவிலேருந்து வந்து இந்த குட்டிகளை வாங்கியிருக்கிறாங்க. ஆவரேஜாக ஒரு 20 கிலோ இருக்கும். ஜோடி வந்து 19,500ன்னு வாங்கியிருக்காங்களாம். ஒரு 6 மாதம் வளர்த்து விற்றுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలని జత 19,500 అని తీసుకున్నారు. ఆవరేజ్గా ఒక 20 కిలోలు ఉండొచ్చు. పిల్లలంతా క్వాలిటీగానే ఉన్నాయి. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை ஜோடி 14,000 ரூபா சொன்னாங்க. நம்ம 12,500 வரைக்கும் கேட்டோம். 13 ரூபான்னா கொடுத்துட்ருப்பாங்க. ஆவரேஜாக ஒரு 14 கிலோ இருக்கும். நம்ம அதுக்கு மேலே கேட்கல. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలని జత 14,000 చెప్పినారు. మనం 12,500 దాకా అడిగినాము. ఆవరేజ్గా ఒక 14 కిలోలు ఉండొచ్చు. 13,000కు అడిగుంటే ఇచ్చేసి ఉంటారు.
13,000కి ఇస్తున్నాను నీకు, 14,000కి ఇస్తున్నాను. పోరా స్వామి, ఏ దొంగలకు వచ్చినాయి కదా ఇవి.
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 14,500 ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. முதல்ல 17 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 14,500ல் வந்து நின்று இருக்காங்க. நம்ம வந்து 14,000 ரூபா வரைக்கும் கேட்டோம், கொடுக்கல. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 14,500 ఫైనల్గా చెప్పినారు. మొదలు 17,000లో ఉన్నారు, 14,500 ఫైనల్ వచ్చినారు. మనం 14,000కి అడిగినాము, ఇంకా ఫైనల్ అవ్వలే. இது எல்லாமே 15லேருந்து 20க்குள்ளே இருக்கக்கூடிய குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలన్నీ 15 కిలోల నుంచి 20 కిలోలలోగా ఉండే పిల్లలు. 32 30? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏறக்குறைய ஒரு 70 குட்டி. இதிலேருந்து ஏறக்குறைய ஒரு 40 குட்டி ஒருத்தர் எடுக்கிறாங்க. 40 குட்டி போக ஏறக்குறைய ஒரு 30 குட்டியை திருப்பவும் வண்டியில் போடுறாங்க. அந்த குட்டிகளை தான் நம்ம முதல்ல வண்டியில் பார்த்தது. இந்த 30 குட்டிகள்லேருந்து 30ல் 32 குட்டி இருந்தது. இந்த 32 குட்டியிலேருந்து நம்ம 30 குட்டியை ஃபைனலாக 14,100 ரூவா ஜோடி வந்து 14,100 ரூவான்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டி 7,050 ரூபா வருது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 70 పిల్లలు, దగ్గర దగ్గర 70, ఒక 72, 73 ఆ మారి ఉండొచ్చు. దీంట్లో నుంచి ఒక అతను 40 పిల్లలు దగ్గర దగ్గర ఎత్తున్నాడు. ఆ 40 పిల్లల జత 16,500 ఆయన ఎత్తినాడు. పెద్ద పిల్లలు ఆయన ఎత్తుకున్న తర్వాత మిగతా ఉండే 30 చిల్లర పిల్లల్లో మనం 30 పిల్లలు జత 14,100 రూపాయలు అని చెప్పి ఎత్తినాము. ఒక పిల్ల 7,050 రూపాయలు. యావరేజ్గా ఈ పిల్లలు 15 కిలోల నుంచి 20 కిలోల లోపల ఉంటాయి.
15 கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டியெல்லாம் இருக்குது. நீங்கள் எடை போட்டு எனக்கு சொல்கிறீங்க போன உடனே.
ఇవన్నీ పెద్ద పిల్లలు అన్నీ వెనకన్నీ పెద్ద పిల్లలు అయిపోయాయి.
சரி, ஒன்று ஒரு மூணு என்னடா ஐயா?
33, 32.
அது ஒன்றோ ரெண்டோ கழிங்க சார், அவ்வளோதானே.
அதை மூணு கழிச்சு 30 எடுத்துக்கலாம் போங்க.
அதில் சரியில்லை. 30 குட்டி. அவருக்கு எப்படி என்ன பண்ண போகிறீங்க இன்னொரு?
அவர் வரட்டுங்க சார், அவனுக்கு கதையெல்லாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா Nellore jodipi original Ongole Telangana hybrid குட்டிகள். இந்த குட்டிகள் எல்லாமே ஜோடி 20 ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குவாலிட்டியாக இருக்குது. நின்று பேசணுன்னா கொஞ்சம் ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சந்தையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நார்மலாக இருந்தது. ரொம்ப அதிகமாக இருந்தது, அதாவது ரேட்டு கூட இருந்தது இல்லை கம்மியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்தது. நாளைக்கு பக்ரீத்து அப்படின்றதுனால பெரும்பாலும் பெரிய குட்டிகளை எடுக்கிறதுக்கு தான் அந்த பக்கம் வந்தாங்க. அதுவுமே நாளைக்கு மட்டும்தான்றதுனால வியாபாரிங்க அதிகமாக வரமாட்டாங்க. ஏன்னா வியாபாரிங்க லாட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கான டைம் இல்லை. ஓனாக எடுக்கிறவங்க பெரிய சைஸ் பார்த்து எடுக்கணுன்றவங்க வருவாங்க. அதே மாதிரி பக்ரீத்துக்குன்னும் போது இந்த டைமில் நல்ல குவாலிட்டியான குட்டிகள் வரும் அப்படின்றதுனால ஆட்டுக்கு எடுக்கிறவங்க கூட, அதாவது மாப்பிள்ளை கடை அந்த மாதிரி எடுக்கிறவங்க கூட இந்த டைமில் வந்து எடுக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வண்டியில் எடுத்துருக்கிற குட்டியும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி 7050 ரூபா, அதாவது ஜோடி 14,100 ரூபா. சின்ன சேலத்துலேருந்து வந்த நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள் இது. கிருஷ்ணா, இந்த குட்டிகள் எல்லாமே தெலுங்கானா ஹைப்ரிடு ஒங்கோல் குட்டிகள் தான். இன்றைக்கி சந்தையை பொறுத்த வரைக்கும் சின்ன சைஸ் குட்டிகள் மேக்ஸிமம் காலி ஆயிடுச்சு. 1-2 பேட்ச் தான் இருக்குது. பெரிய சைஸ் குட்டிகள் கொஞ்சம் நிற்கிது. அதான் நான் சொன்ன மாதிரி ஆள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் வரல, கம்மியாகவும் வரல, ஓரளவுக்கு இருக்கிறாங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 6 மணி ஆக போகுது. வண்டி வச்சிருந்தா எந்த ஊர் நம்மளது?
காட்பாடி.
காட்பாடி. ஜோடி 14ஆ? அது ஒன்று தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
அது என்ன பண்ணுது, எல்லாம் ஒரே மாதிரி பார்க்க முடியாதுண்ணா.
நல்லா இருக்குது. அடுத்த பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வளர்த்துட்டு கொடுத்துட்டோம்.
நல்லா இருக்குண்ணா. ஆ.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை ஜோடி 15,000 ரூபா சொன்னாங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ தான் இருக்கும். ஒரு 13 14 வந்தால் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மேற்கொண்டு கேட்கல. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు యావరేజ్గా ఒక 15-16 కిలో ఉండొచ్చు. జత 15,000 చెప్తున్నారు. ఒక 13.5 14,000కు అడిగుంటే ఇచ్చేసి ఉంటారు.
எல்லாமே குட்டிங்க நிற்கிது. இந்த குட்டிகள் எல்லாமே ஜோடி 13 ரூபா நின்றுக்குது. ಯಾವ ఊరు నమ్మందే? నెల్లూరా? ఎంత ఎత్తినారా? ఎంత పడినాయి జత అయ్యి? 14? 13 అన్నాడు ఆయన. ఈయనే కదా 13 అన్నాడు. 4 అన్నాడా?
నా 10,500 ఉంది.
నేను అందుకే బండిలో
నా
ఎట్టుందా పిల్ల? నువ్వు బలిసినట్టు బలుస్తుంది అది. నువ్వు బలిసినట్టు బలుస్తుంది అది. ఏంటన్నా?
நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டியை 11,000 ரூபா கொடுத்து எடுத்தார் அவர். 10,500 ரூபாய்க்கு கேட்டால் கூட கொடுக்கல. செலக்ட் பண்ணி இந்த மாதிரி குட்டிகளை எடுக்கும்போது இந்த மாதிரி ரேட்டு கூட தான் சொல்லுவாங்க. இந்த குட்டி ப்ரீடிங் பர்பஸ்க்காக அவர் எடுத்திருக்காரு. அவருக்கு அந்த குட்டி பிடிச்சிருக்கு, ரேட்டு வச்சு எடுக்கிறாரு, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரேட்டு அதிகம்தான். ஏறக்குறைய ஒரு 20 கிலோ இருக்கும் இந்த குட்டி. ఫ్రెండ్స్, ఈ పిల్లని 10,500 అడిగితే కూడా ఇలా 11,000 పెట్టి ఒక అతను ఎత్తినాడు. దగ్గర దగ్గర ఒక 20 కిలోలు ఉండొచ్చు. ఈ మరి సెలెక్ట్ పరంగా బ్రీడింగ్ పర్పస్కి ఎత్తేటప్పుడు వెలలు జాస్తి చెప్తారు. ఇది కొంచెం జాస్తి వెలదా, అంత పెద్దగా ఏం గొప్పగా లేదు, అయినా కూడా అంత రేటు పోయింది ఇది.